வணக்கம். பாலசுப்ரமணியம்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, அவர் சார் கிழக்கு பார்த்த வீட்டில் தலைவாசல் வடகிழக்கில் வைப்பது நல்லதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது கிழக்கு பார்த்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கில் தலைவாசல் வைக்கணும்னு, வடகிழக்குல பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்குது. கிழக்கு சார்ந்த வடகிழக்கு, வடக்கு சார்ந்த வடகிழக்குன்னு ரெண்டு பக்கம் இருக்குங்க. அப்போ கிழக்கு பார்த்த வீட்டிற்கு நீங்க தலைவாசல் வைப்பதாக இருந்தால் கிழக்கு பகுதியில் இருக்கிற வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம், தவறு இல்லை, அதுவும் சரியான இடம் தானுங்க. ஆனா வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. எப்பயுமே உங்களுடைய மனை எந்த திசையை பார்த்து இருக்கிறதோ அந்த திசையில தான் நீங்க தலைவாசல் வைக்கணும். அந்த வார்த்தைக்கு அர்த்தம், வாசலுக்கு ஒரு அர்த்தம் பாருங்க. தலை வாசல் அப்படின்னா என்ன அப்படின்னா தலைங்க, நம்மளுடைய தலை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் இந்த தலை எந்த பக்கம் இருக்கிறதோ அதை பார்த்து இருந்தா தான் நல்லது. இப்ப இது கிழக்கு பார்த்து இருக்குன்னா இந்த தலை கிழக்கு பார்த்து இருந்து வாசலும் இருந்தால் நல்லது. இந்த தலையை நான் வடக்கு பார்த்து இப்படி திருப்பி வைத்தால் கொஞ்ச நேரம் நான் திருப்பி வச்சுக்கலாம், அப்புறம் சுளுக்கு பிடிச்சிக்கும், உங்கள் தலைவாசல் சரியில்லாத போயிடும். அதனால தேவையற்ற நீங்களே விலை கொடுத்து சில வம்புகளை வாங்கிக்கிட்டு வர விஷயங்கள் நடக்கும். அதனால எந்த திசையை பார்த்திருக்கோ அந்த திசையை பார்த்தே தலைவாசல் வச்சுக்கோங்க. இந்த ராசிப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திசை சொல்றாங்க. எங்க ஜோதிடர் சொல்றாரு அப்படின்னா, உங்க வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் நாலு விதமான ராசியில இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திசையில நீங்க தலைவாசல் வைக்கணுமா? முடியாது. இல்ல என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய யார் இடம் பேர் இருக்கோ அவர் பேர்ல வச்சாங்கன்னா மற்றவங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா? இதெல்லாம் தேவையில்லைங்க. எந்த திசையை பார்த்து இருக்கோ அந்த திசையில நீங்க வாசல் வச்சுக்கிறது நல்லது. ஆனா அதுல என்ன சில விதிகள் நீங்க கடைபிடிக்கணும், முக்கியமான விதிகள்னா, அது வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி சாஸ்திர முறைப்படி நீங்க வீடு கட்டினீங்கன்னா அதை பற்றி நீங்க கவலைப்படவே தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. அடுத்து கேள்வி கேட்டிருக்காரு என்னன்னா, இல்ல தென்கிழக்கில் தலைவாசல் வைப்பது நல்லதான்றாரு. தென்கிழக்கில் தலைவாசல் கிழக்கு பார்த்த வீட்டிற்கு கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க. தென்கிழக்கு பகுதி தலைவாசல் வைப்பதற்கான உரிய பகுதி அல்லது கிழக்கு பார்த்து, அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கு வேற வரும், இவர் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு தென்கிழக்கில் கிழக்கில் கண்டிப்பாக தலைவாசல் வைக்கக்கூடாது. அது வந்து பெண்களுக்கு மிகப்பெரிய தீமைகளை உருவாக்கும். பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாதிகளை கொண்டு வர்றதுக்கு ஒரு வழிகாட்டியாக அந்த இடத்தை விளங்கிடும். அதனால நீங்க எக்காரணத்தை கொண்டுட்டோம் உங்கள் தலைவாசல் வைக்கின்ற பொழுது தெற்கு கிழக்கு பார்த்த வீட்டிற்கு தென்கிழக்கில் கிழக்கில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விதி. நீங்க வந்து ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்குங்க. சாஸ்திரப்படி தலைவாசல் வைக்க வேண்டியதுதான் முக்கியம். தலைவாசல் தான் மிக மிக முக்கியமான விஷயம். அதை வைக்கிற பொழுது சில விதி சாஸ்திர விதிகளை பயன்படுத்தி வச்சீங்கன்னா மிக அருமையான பயன்களும் பலன்களும் அதனால உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது என்ன கேட்டிருக்காருன்னா, இவரு ரெண்டு மூணு கேள்விகள் அதிலேயே கேட்டார். அதுல முக்கியமா அடுத்த கேள்வி என்னன்னா, மாடிப்படி சென்டர்ல ஸ்டார்ட் பண்ணி தென்கிழக்கில் போய் முடிவது நல்லதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது ஒரு மாடிப்படி வீட்டில் நடுவில் சென்டரில் ஆரம்பிச்சு அப்படி தென்கிழக்கு போற மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காரு. அது மாதிரி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக மாடிப்படிகள் உங்கள் வீட்டின் நடு சென்டரில் வரக்கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விதி. ஏன் நடு சென்டர்ல வரக்கூடாது அப்படின்னா, நடு சென்டர் அப்படிங்கிறது பிரம்ம ஸ்தானமுங்க. பிரம்மஸ்தானம் தான் ஒரு வீட்டின் முக்கியமான அடி, முக்கியமான இடம். அந்த இடம் பாதிக்கிற போல நீங்கள் மாடிப்படிகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இதுல ஏன் பிரம்மஸ்தானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, பிரம்மம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா உற்பத்தி. ஸோ பிரம்மஸ்தானம் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டா அதோட உற்பத்தியே பாதிக்கப்படும். உற்பத்தின்றது பொருள் சேமிக்கிறதுலையாவது இருக்கட்டும், உங்கள் குடும்ப உறவுகள், புது உறவுகள், கல்யாணமான குழந்தைகள் பிறக்கிறது, இந்த மாதிரியான பாதிப்புகளும் பெருமளவுல நிறைய பிரச்சனைகள் உங்களோட பிரம்மஸ்தானம் பாதிக்காதபடிதான் கட்டிடங்கள் கட்டடப்பட வேண்டும். முதல் விதிங்க அது. அதனால நீங்க வீடு கட்டுகிற போது பிரம்மஸ்தானத்துல எக்காரணத்தை கொண்டு நடுவு நடுவுல இருந்து நீங்க படிக்கட்டு ஏறவே கூடாது. இது மிக தவறு. அந்த தவறு இருந்தா மாத்திக்கோங்க. படிக்கட்டுகள் நீங்க கட்டும் போது தெற்கிலும் மேற்கிலும் உள்பக்கம் உள்பக்கம் படிக்கட்டு வைத்து கட்டுகிற பொழுது தெற்கிலும் மேற்கிலும் கட்டிக்கலாம். தவிர்க்கிற பட்சத்துல வடக்குல வைக்கலாமே தவிர மற்ற நேரத்துல ஆஹ் தவிர்க்க முடியாத பட்சத்துல தான் வடக்குல உள்பக்கம் வச்சுக்கலாம். அது ரொம்ப ரேர். ஆனா தெற்கிலும் மேற்கிலும் இருக்கிறதா ரொம்ப சிறந்ததுங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு மிஸ்டர் பாலசுப்ரமணியன் சார் பதில் சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக தலைவாசல் வடகிழக்கில் வைக்கலாம், கிழக்கு பார்த்து வீட்டிற்கு. அது கிழக்கு பார்த்து தான் இருக்கணும், வடக்கு பார்த்து இருக்கக்கூடாது. அது ரெண்டாவது, தென்கிழக்கில் கிழக்கில் கண்டிப்பாக தலைவாசல் வரவே கூடாது கிழக்கு பார்த்த வீட்டிற்கு. உங்களுடைய மாடிப்படி நடுவிலிருந்து வீட்டின் நடுவிலிருந்து ஆரம்பிக்கவே கூடாது. பிரம்மஸ்தானம் எக்காரணத்தை கொண்டிட்டும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த மூன்று விஷயங்களை நீங்க பார்த்துக்குங்க. இந்த மூன்று விஷயங்களை சரி பண்ணி நீங்க வீடு கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றங்களும் உயர்வுகளும் நீங்க படிப்படியா வாழ்க்கையில் மாற்றங்களும் அருமையான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்குங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.